இப்போ எபிலெப்சி எப்படி டயக்னோஸ் பண்ணுறோன்னா, ஒருத்தருக்கு சொல்ல மாட்டாங்க ஃபிட்ஸ் வந்ததுன்னு, பயந்து போயிடுறாங்களேன்னு சொல்லிட்டு இவங்க மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. இப்போ ஒருத்தர் ஸ்ட்ரோக்கோட வராரு, கை கால் விழுந்து போயிடுச்சு, அந்த சைடு ஃபிட்ஸ் வருதுன்னா நான் திருப்பி திருப்பி சொல்கிறதே தான், மாத்திரை டயத்துக்கு கரெக்டாக எடுத்துக்கணும், ஒரு வேளை கூட விடக்கூடாது. பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் பானு, நியூராலஜிஸ்ட். நம்ம எபிலெப்சி காக்கா வலிப்பை பற்றி பேசிட்டு வரோம். இன்றைக்கி அதை என்ன ஆஸ்பெக்ட் எடுத்து பேச போகிறேன்னா, அதில் என்ன டெஸ்ட் பண்ணுறது, அதை வச்சுன்னு என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணுறது, யாரை பார்க்குறது, அதை தான் பேச போகிறேன். இப்போ எபிலெப்சி எப்படி டயக்னோஸ் பண்ணுறோன்னா, மெயினாக பார்த்தவங்க அந்த பர்சனுக்கு அல்லது பேஷண்ட்டுக்கு என்ன நடந்ததுங்கிறத சொல்கிற வச்சுருந்தா டயக்னோசிஸ். புரிஞ்சுக்கங்க. அப்போ பார்த்துட்டு அந்த பேஷண்ட்டு விழர்ச்ச இந்த மாதிரி ஆச்சு, நொப்பு நுரையும் வாயில் வந்தது, நினைவில்லை, கண்ணு குத்திட்டு நின்றுது, கை கால் வெட்டி வெட்டி இழுத்துதுன்னு சொன்னீங்கன்னா தான் எனக்கு டயக்னோசிஸ் எபிலெப்சின்னு. எந்த டெஸ்ட்லேயோ இது தெரியாது, ஸ்பெஷலைஸ் டெஸ்ட்டில் தெரியல, பட் ஜென்ரலாக பண்ணுற டெஸ்ட்டில் தெரியாது. ஸோ இங்கே வந்து diagnosis is mainly from history, history, history. அதாவது நீங்கள் சொல்லக்கூடிய அந்த கதை, ஹிஸ்ட்ரிங்கிறது அவங்களோட ஸ்டோரி, அதுலேருந்து தான் நாங்கள் டயக்னோசிஸ் பண்ண முடியும். அதனால தான் ரொம்ப முக்கியம் இந்த எபிலெப்சி வந்தவங்க டாக்டர்கிட்ட போர்ச்ச பார்த்தவங்கள கூட்டிகிட்டு போகிறது நல்லது. இல்லை அட்லீஸ்ட் வரச்ச பார்த்தவங்களோட ஃபோன்லேயாவது டாக்டர் பேச சொன்னால் இன்னும் கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். சரி, உங்களுக்கு ஒரு சஸ்பீஷன் இருக்குது, இது ஃபிட்ஸாக இருக்குமான்னு. ஒருத்தருக்கு சொல்ல மாட்டாங்க ஃபிட்ஸ் வந்ததுன்னு, பயந்து போயிடுறாங்களேன்னு சொல்லிட்டு இவங்க மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க அப்படிம்பாங்க. ஸோ இதுவும் நம்மளுக்கு வித்தியாசப்படுத்தணும். வெறும் மயக்கமாய் விழுறது என்னதுன்னா, ஒவ்வொரு சமயம் கண்ணை இருட்டிட்டு விழுந்துருவாங்க. அப்போ வேர்த்து போகும், ஒருத்தருக்கு படப்படப்பு இருக்கும். ஒரு கீழே ப விழுந்த உடனே ஒரு டூ த்ரீ செகண்ட்ஸ்குள்ளேயே அவங்களுக்கு நல்லாயிடும், நினப்பு சரியாயிடும். இது வேசோவேகல் அட்டாக்குங்கிறோம். ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தால் அந்த மாதிரி வரலாம். ப்ரேயரில் குழந்தைகள் விழுந்துரும். ஸோ இது ஒரு டைப்பு. இது வந்து எபிலெப்சிலேருந்து நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணணும். ஸோ இதுக்கு என்ன பண்ணணும்னாக்கா, நம்மளுக்கு வந்து தலைக்கு இசிஜி எப்படி ஹார்ட்டுக்கு இருக்கோ அந்த மாதிரி இஇஜிங்கிறது தலைக்கு வந்து வயர் கட்டி எடுக்கிற எலக்ட்ரிக்கல் ஆக்டிவிட்டியை ரெக்கார்ட் பண்ணுறது. அதோட எக்ஸ்பான்ஷன் வந்து எலக்ட்ரோ என்செஃபலோகிராம். எலக்ட்ரிக்கல் என்செஃபலோனா தலைக்கு கிராம் கிராஃபிக்காக ரெப்ரசன்ட் பண்ணுறது. இசிஜி மாதிரி இது இஇஜி. இது இன்னும் நிறைய நேரம் எடுப்போம். நார்மலாக thirty to forty five minutes எடுப்போம். டவுட் இருக்கிறச்ச ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் overnight recording, twenty four hours recording, அந்த மாதிரி விதவிதமாக பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்கோ அதை வச்சுட்டு தான் பண்ணணும். நீங்கள் சொல்கிறத வச்சுட்டு தான் நாங்கள் டெஸ்ட் கேட்போம்.
இது இல்லாமல் வேறு கண்டிஷன்ஸை, இப்போ டியூமர் இருக்கா, இல்லை பிரெயினில் ஹெமரேஜ் ஆயிருக்கா, அந்த மாதிரி பார்க்கறதுக்கு நியூரோ இமேஜிங், அதாவது ஸ்கேன்கிறது வேணும். இது அடிபட்டிருந்தால் சாதாரணமாக சிடி ஸ்கேன் பண்ணிப்போம். ஏன்னா அதுதான் ஃபஸ்ட்டு ஸ்கேன் ஆஃப் சாய்ஸ் அடிபடுறச்சு. வேறு ஏதாவது கட்டி அந்த மாதிரி சஸ்பெக்ட் பண்ணோம்னா எம்ஆர்ஐ பண்ணிப்போம். இதுலேயும் நிறைய ப்ரோட்டோகால்ஸ் இருக்குது. அது எப்படி யாருக்கு என்ன மாதிரி வலிப்பு வந்திருக்குங்கிறத வச்சுட்டு அது டிசைட் பண்ணக்கூடியது. எல்லாருக்கும் ஒரே மாதிரி பண்ண முடியாது. ஒரு ஒரு டாக்டரோட எக்ஸ்பர்டீஸ் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அதையும் பார்த்துட்டு தான் நம்ம இது பண்ணுறதுக்கு இருக்கோம். இது ரெண்டும் மேஜராக வருது. சப்போஸ் ஒருத்தருக்கு திருப்பி திருப்பி வலிப்பு வந்துட்டே இருக்குது, மருந்தெல்லாம் கொடுத்துட்ருக்கோம், அப்படியும் வரலைன்னா வேறு டெஸ்ட்டு, அட்வான்ஸ் டெஸ்ட்லாம் இருக்குது, அது போவோம். ஓவர் நைட் ரெக்கார்டிங் அப்படின்னு இருக்குது. அவங்கள ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிவிட்டு அவங்க எடுத்துகிட்டு இருக்கிற மருந்துங்களை கொஞ்சம் குறைச்சிட்டு இந்த இஇஜி பண்ணிகிட்டே இருப்போம். ஏன்னா அந்த சமயத்தில் வலிப்பு வரத்துக்கு மருந்து குறைக்கவே வலிப்பு வரத்துக்கு கொஞ்சம் வாய்ப்பு உண்டு. அந்த மாதிரி இருக்கிறச்ச இஇஜியில் எப்படி இருக்குங்கிறத வச்சுட்டு இவங்களுக்கு சர்ஜரி ஏதாவது வேண்டி இருக்குமான்னு டிசைட் பண்ணுறதுக்கோசரம் அந்த மாதிரி பண்ணுறோம். இது இன்னொன்று. இன்னொரு சி இப்போ சொன்னேன் இஇஜி ஸ்கேன் பற்றி சொன்னேன். இன்னொன்று என்னென்னா நியூரோ சைக்கலாஜிக்கல் அசஸ்மெண்ட். இது எதுக்கு பண்ணுறோன்னா அவங்களுக்கு மன அழுத்தம் இருக்கலாம், ஆங்ஸைட்டியோ டிப்ரெஷனோ இந்த மாதிரி ஒன்று வந்துருத்தேன்னு இருக்கலாம். பாக்கி பேர் இவங்களை கலாட்டா பண்ணுவாங்க, அதுலேயும் மன அழுத்தம் இருக்கலாம். இந்த மாதிரி இருந்தாலும் வலிப்பு வந்து அடங்குறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால இந்த டெஸ்ட் எல்லாமும் பண்ணுறது உண்டு. இதை வந்து யூஸ்வலாக சைக்காலஜிஸ்ட் தான் வந்து இந்த டெஸ்ட்டை அட்மினிஸ்டர் பண்ணி டாக்டர் கிட்ட ரிப்போர்ட்டு தருவாங்க. இது சொல்லியாச்சு. சப்போஸ் உங்களுக்கு பிபி இருக்குது, சுகர் இருக்குது, வேறு வியாதிகள் இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி டெஸ்ட்டும் பண்ணணும். இப்போ ஒருத்தர் ஸ்ட்ரோக்கோட வராரு, கை கால் விழுந்து போயிடுச்சு, அந்த சைட் ஃபிட்ஸ் வருதுன்னா அவருக்கு வந்து எம்ஆர்ஐ பண்ணி பார்க்கறது. அது இல்லாமல் ஸ்ட்ரோக்கு காரணம் என்னங்கிற அந்த டெஸ்ட்லாம் பண்ணிக்கணும். கொலஸ்ட்ரால் பார்க்கறது, சுகர் பார்க்கறது, கிரியாட்டினின் அந்த மாதிரி பார்க்கறது, கழிவு பொருட்கள் பார்க்கறது, உப்பு சத்துலாம் எப்படி இருக்குன்னு பார்க்கறது, இசிஜி, எக்கோ, ஹார்ட்டு நல்லா இருக்கான்னு பார்க்கறது, அது பார்க்கணும். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இன்னொரு அந்த தொப்புன்னு விழுந்துடுறாங்க, கொஞ்ச நேரத்தில் எழுந்துடுறாங்க, ஒன்றும் ஆகுறதுன்னா சின்கோப் சொல்கிறச்சு அது டெஃபினட்டாக வந்து திருப்பி வந்தாலோ இல்லை நிறைய நேரத்துக்கு இருந்தாலோ டெஃபினட்டாக cardiac evaluation and brain evaluation ரெண்டும் சேர்த்து தான் பண்ணணும். ஒரே ஒரு முறை பண்ணார். இந்த டெஸ்ட் எல்லாம் பண்ணிட்டு, ஏதாவது பிளட் டெஸ்ட்டு அப்ராப்ரியேட் பர்சனுக்கு, E E G, different types of E E G இருக்குது, ஸ்கேனிங், சிடி, எம்ஆர்ஐ இந்த மாதிரி விதவிதமாக இருக்குது. அடிக்கடி வந்திருந்தால் வேறு ஸ்பெக்ட்டு, பெட்டு அந்த மாதிரி இருக்குது. அந்த ஸ்கேன் கூட யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பிரெயின் அப்டேக் எப்படி இருக்குங்கிறதுக்கு. இது எல்லாருக்கும் one size does not fit all. So அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம டெஸ்ட்டெல்லாம் டெய்லர் பண்ணணும். அவங்களுக்கு இப்படி பண்ணியிருக்காங்க, எனக்கு பண்ணலைன்னா அவங்களுக்கு வேண்டி இருந்தது அது பண்ணியிருப்பாங்க, உங்களுக்கு அது வேண்டி இல்லை பண்ணலை, அந்த மாதிரி புரிஞ்சுக்கணும். இந்த ரிசல்ட்ஸ் எல்லாம் பார்த்து தான் வந்து மருத்துவர் உங்களுக்கு கரெக்டான மருந்து கொடுக்கறதுக்கு வரும். இது எதுக்கு இவ்வளோ நான் சொல்கிறேன்னா, ஒரு ஒரு விதமான வலிப்பு நோய்க்கு ஒரு ஒரு விதமான மாத்திரை தான் கேட்கும். தப்பான மாத்திரை கொடுத்தோம்னா வலிப்பு ஜாஸ்தியாகிறதுக்கு கூட வாய்ப்பு உண்டு. அதனால அதுக்கு ஏற்ற மாதிரி மாத்திரை தரணும். இப்போ மயோக்ளோனிக் எபிலெப்சிங்கிறோம், இதுக்கு ஒரு ஒரு மாத்திரை காம்ப்ளெக்ஸ் பார்ஷியல் சீஷர் கொடுக்கறதுக்கு இது கொடுத்தோம்னா இது ஜாஸ்தி ஆகிடும். அதனால அது தெரிஞ்சுன்னு கொடுக்கணும். இதுக்கு தான் கூட ஒரு ஆளை கூட்டிகிட்டு போங்க, என்ன மாதிரி வந்திருக்குங்கிறத வச்சுட்டு தான் உங்களுக்கு மாத்திரை கொடுக்கறது கரெக்டாக இருக்கும். அதனால இந்த டெஸ்ட்லாம் எடுக்கிறது என்ன மாதிரியான எபிலெப்சி வந்திருக்கு, என்ன டைப் ஆஃப் எபிலெப்சி வந்திருக்குன்னு ஐடென்டிஃபை பண்ண முடியுமான்னு பார்க்கறதுக்கு, அப்பார்ட் ஃப்ரம் the history அதில் டவுட் இருக்குது, அட்லீஸ்ட் இது பண்ணலாம். எனக்கு இஜி நார்மலாக தானே இருக்குது, எனக்கு எப்படி ஃபிட்ஸுன்னு கேட்பாங்க. ஃபிஃப்டி பர்சன்ட்ல வந்து இஜி நார்மலாக இருக்கும். அதாவது ரெண்டு பேருக்கு வலிப்பு இருக்குன்னா ஒருத்தருக்கு நார்மல் இஜி இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. That does not rule out epilepsy. நான் சொன்னது இல்லையா, இந்த கிளினிக்கலாக வருது தான் மெயின். இந்த டெஸ்ட்லாம் அடிஷ்னல் தான். இவங்க கிளினிக்கலாகவும் வந்திருக்கு, இஜியும் அப்நார்மலாக இருக்குது அப்படின்னா இவங்களுக்கு வரதுக்கு இன்னும் வாய்ப்புகள் ஜாஸ்தி. இவங்களை இன்னும் அக் அக்ரெசிவாக ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். எம்ஆர்ஐ ஜென்ரலாக இடியோபத்திக் எபிலெப்சியில் நார்மலாக இருக்கும். வேறு ஏதாவது கண்டிஷன்ஸில் டியூமர்லேயோ இல்லை ப்ளீடிங் இருந்தாக்கியோ இல்லை இந்த ரத்த குழாய் வீங்கி இருக்கிறதோ ஸ்ட்ரோக் அந்த மாதிரி இருந்தால் எம்ஆர்ஐ சிடி ஸ்கேன் அப்நார்மலாக இருக்கும். அதுக்கேற்ற ட்ரீட்மெண்ட்டை கொடுக்கறதுக்கு வரும். தலையில் அடிபட்டு இருந்தால் நிறைய இடத்துல ஹெமரேஜ் இருக்கலாம், இல்லை கன்டியூஷனுங்கிறது பிரெயின் வீக்கம் இருக்கலாம். அந்த மாதிரிலாம் பார்த்துட்டு தான் நம்ம பண்ணணும். இதெல்லாம் ஜாஸ்தியாக இருந்தால் சர்ஜரி கூட வேண்டியிருக்கும். ஒரு ஒரு வலிப்பு மாத்திரைகளுக்கு கட்டுப்படாமல் இருந்தால் சர்ஜரிக்கு ஆப்ஷன் இருக்குது. அது ஸ்பெஷலைஸ் சென்டர்ஸில் தான் பண்ணுறாங்க. நான் இத்தனை நேரம் இந்த மாதிரி வலிப்பு வரவங்க என்னென்ன டெஸ்ட் எடுத்துக்கணும், எப்படி மாத்திரை சாப்பிடணும், எப்போ சர்ஜரி வேண்டியிருக்கோங்கிறத பற்றி சொல்லியிருக்கேன். எனக்கு தெரியும் உங்களுக்கு இதில் வந்து நிறைய சந்தேகங்கள் இருக்கும்னு. நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் டெஃபினட்டாக அதுக்கு ஆன்சர் பண்ணுறேன். Thank you. Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.